இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒவ்வொரு நாளும் இயேசுவை குறித்த எண்ணத்தோடு ஜெபத்தோடு துவங்குவதும் அதனோடே அந்த நாளை முடிப்பதும் மிகவும் நல்ல பழக்கம் நண்பர்களே. பல ஆசிர்வாதங்களை அந்த பழக்கமானது உங்கள் வீட்டிற்கு, குடும்பத்திற்கு, வேலைக்கு, பிள்ளைகள் காரியத்திற்கு நிச்சயம் கொண்டு வரும். பாதுகாப்பாய் உணர்வீர்கள், ஆசிர்வாதமாய் வாழ்வீர்கள். இப்படியாய் வாழ்பவர்களை நினைத்து அதிக மகிழ்ச்சி இயேசுவுக்கு. சரி, இதுவரை அப்படி நானும் என் வீட்டாரும் இல்லையே என்று நினைக்கிறீர்களா? பரவாயில்லை, இன்றிலிருந்து துவங்குங்கள். இன்றைய நாள் திருவசனம் நமக்கு எதை கற்பிக்கின்றது என்றால், நாம் மேன்மை பாராட்ட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நமது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை குறித்து மட்டுமே, வேறொன்றை குறித்தும் அல்ல என்கிறது. அதற்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லையாம். பணம், பொருள், பதவி, பலம் எல்லாமே நிலையானது கிடையாது. இந்த வசனத்தை கேளுங்களேன். என்னை பொறுத்த வரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றேன் என்கிறார். இதை யார் கூறுகிறார்? இயேசு அல்ல. இதை யார் சொல்லுகிறார் தெரியுமா? புனித பவுல். இந்த வார்த்தைகளுக்கு முன் வசனத்தில் இன்னும் சில அழகான உணர்வுபூர்வமான வார்த்தைகளையும் கூறுகிறார் பவுல். கேட்போமா? நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையே அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன் என்கிறார். தன் அன்பை இயேசுவுடன் அவர் கொண்டிருந்த அனுபவங்களால் இந்த வார்த்தைகளை உரைக்கிறார், மனதார உரைக்கிறார் பவுல். பவுலுக்கோ தன்னையும் தன் அற்புதங்களையும் தன் போதனைகளையும் குறித்து பெருமையாய் பேசிக்கொள்ள எத்தனையோ காரியங்கள் இருந்தது நண்பர்களே. அவர் படித்தது எங்கு தெரியுமா? The school of Gamaliel. அது எருசலேமில் அந்த காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற யூத பாடசாலையாம். ஆனால் அதை குறித்தும் பவுல் என்றுமே மேன்மை பாராட்டவே இல்லை. அனைத்தையும் துச்சமாக கருதினார் பவுல்.
நாம் எப்படியாக வாழ்கிறோம்? நம் வாய் திறவுப்பட்டாலே நம் பெருமை, நம் குடும்ப பெருமை, நாம் இருக்கும் பொசிஷன் பற்றிய பெருமையான பேச்சு, வீடு, உடைகள், ஆபரணம், வாகனம் இவற்றை குறித்த மேன்மை என்றுதான் நாம் உணர்வோம். பவுலைப் போல நாம் வாழப்போகிறோம். சிந்தியுங்கள். இவை எதுவுமே நமக்கு நிலையான வாழ்வை தர முடியாது நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை தவிர, நீர் எங்களுக்காக பட்ட பாடுகளைத் தவிர வேறு எதை குறித்தும் நாங்கள் மேன்மை பாராட்டாமல், பெருமை பாராட்டாமல் வாழ தாழ்மையான நல்ல மனதை எங்களுக்கு, பவுலை போன்றதொரு மனதை எங்களுக்குள் தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.